சமீப காலமாகவே போலி தடுப்பூசி பற்றின விழிப்புணர்வு வந்து மக்களுக்கு அதிகமாகவே தான் ஏற்படுது. இதுக்கு சான்றாக பார்த்தோன்னா உலகம் முழுக்க பல போராட்டங்கள் பொதுமக்கள் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில போராட்டங்களும் வெற்றி அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நான் சொன்ன எந்த செய்தியையுமே இந்திய ஊடகங்கள் காட்ட மறுக்குது. நம்ம நாட்டில் இருக்க ஒரு ஊடகத்தில் கூட இந்த செய்தியை ஒளிபரப்ப மாட்டாங்க. ஏன்?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
இதை சொன்னால் வந்து நம்ம கான்ஸ்பிரசி தியரிஸ்ட் ஆயிரும் போல. இது மட்டும் இல்லை, சமூக வலைத்தளத்தில் பார்த்தோன்னா நம்ம கருத்து சுதந்திரத்துக்கு சுத்தம். சரி, இப்படி தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் மேலே போய் யூடியூப் நிறுவனமே யூடியூப் இந்தியா ஸ்பாட்லைட் அப்படின்ற வலைப்பக்கத்தில் தடுப்பூசிக்கு ஆதரவான பிரச்சாரத்தையே நடத்தி வந்துட்டு இருக்காங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
அதுக்கு பேர் என்ன தெரியுமா? EXPERTS சொல்கிறத கேளுங்க, வேக்சினை தேர்வு செய்யுங்க.
உங்கள் குடும்பத்திற்காக, இந்தியாவுக்காக EXPERTS சொல்றத கேளுங்க, வேக்சினேஷனை தேர்வு செய்யுங்க.
நீ சொன்ன நான் ஏன்டா கேட்கணும்?
இதில் EXPERTS யாரு? பல லட்சங்கள் கட்டி மருத்துவம் முடிச்சுட்டு போட்ட பணத்தை மக்கள்கிட்ட கொடுங்குறாங்களே, அவங்க தான் எக்ஸ்பர்ட்ஸும். நம்ம டாக்டர் ராபர்ட் மிலான் அவர்லாம் வந்து எக்ஸ்பர்ட் இல்லை. அவர் வந்து வெறும் தடுப்பூசி ஆராய்ச்சியாளர் தான். அவர்லாம் EXPERTS ஆக மாட்டாங்க. ஐயோ, அவரை பற்றி வேற பேசிட்டோம். இப்போ இந்த விழியம் யூடியூப்பில் இருக்குமா இருக்காதானே தெரியலையே. ஆமாங்க, டாக்டர் ராபர்ட் மெலோன் அந்த வார்த்தையை சொன்னாலே யூடியூப்லேருந்து தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு வார்னிங் மெசேஜாக அனுப்பிடுறாங்க. அதனால் நான் அவரை பற்றி பேச மாட்டேன்ப்பா. டாக்டர் ராபர்ட் மெலோன் தான் எம்ஆர்என்ஏ வேக்சின்னு சொல்கிற மரபணு மாற்று தடுப்பூசியை அவர் தான் கண்டுபிடிச்சார். அதையும் நான் சொல்ல மாட்டேன்ப்பா. அவரே வந்து அந்த தடுப்பூசியை குழந்தைகளுக்கு செலுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் நான் சொல்ல போகிறதில்ல. அவரை பற்றி நான் இங்கே எதுவுமே பேச போகிறதில்ல.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
சரி, இப்போ எதுக்கு நான் இதை சொல்ல வந்தேன்னா, இந்த EXPERTS சொல்கிறத கேளுங்க, வேக்சினை தேர்வு செய்யுங்க இப்படி சொல்லிட்டு யூடியூப் நிறுவனமே பிரச்சாரம் செஞ்சிட்ருக்கு.
நிம்மதியாக நீங்கள் தூங்க வேண்டுமா? மிஷின் நூறு ரூபாய். மூட்டை பூச்சி சாக வேண்டுமா? மிஷின் நூறு ரூபாய். நவீன நவீன மிஷின்.
ஆனால் நம்ம தமிழர்களோ இதுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? கமெண்ட்ஸுன்னு சொல்கிற பின்னூட்டங்களை பார்த்தாலே தெரியுது நம்ம தமிழர்கள் விழிப்படைஞ்சிட்டே இருக்காங்கன்னு. அதில் ஒரு சில பின்னூட்டங்களை பார்த்துடலாமா?
கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
மருத்துவர்கள் சொல்வதை கேட்காமல் இருந்தாலே நம் வாழ்வு நலமாகும்.
கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
வாங்கின காசுக்கு விளம்பரம் பண்றாரு டாக்டர். வாங்கின காசுக்கு விளம்பரம் பண்றாரு டாக்டர்.
எஸ்,
நல்லா நடிச்சீங்க, சரியா அடிச்சீங்க. இதனால எனக்கு ஏகப்பட்ட பப்ளிசிட்டி. இந்தாங்க பத்தாயிரம் ரூபாய்.
அட, இது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட செட்டப் தானே.
அப்புறம் இன்னொருத்தர் அழகா சொல்லியிருக்காரு பாருங்க, இந்தியாவுக்காக சந்தியாவுக்காகலாம் எங்களால் போட்டுக்க முடியாது, நாங்கள் ஊசி போட்டுக்கிட்டா இந்தியாவில் எல்லாரும் நல்லா இருப்பாங்களா, அந்த சொரினா வராமல் போயிருமா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
வேக்சின் போட்டவங்களுக்கு கொரோனா வருது, இரண்டு வேக்சின் போட்டவங்களும் சாகுறாங்க, இதற்கு என்ன பதில்? நான் ரெண்டு வேக்சின் போட்ட பிறகு ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா. என்னடா அப்படி முறைக்கிற? என்ன முறைக்கிற?
அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, கொரோனாவை படிக்காத எக்ஸ்பர்ட். அந்த எக்ஸ்பர்ட் சொல்றதை கேளுங்கன்னு சொல்றோம்ல, அதுக்கு இவர் கமெண்ட் அடிச்சிருக்காரு, கொரோனாவை படிக்காத எக்ஸ்பர்ட்.
மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே.
அப்புறம் இந்திய மக்கள் எலி கூட்டங்களா, கன்னடா மக்கள் உஷாராயிட்டாங்க மக்களே அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னும் ஒரு வேக்சின் கூட போடாம தைரியமா வெளியே சுத்துறவங்க யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அந்த பின்னூட்டத்துக்கு பதினஞ்சு பேர் ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
நாசமா போவீங்க டாக்டர்ஸ்.
ஆ, கேக்குது.
ஏன்பா டாக்டர் தடுப்பூசி போட்டுக்கிட்டா கொரோனா வராதா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு.
வரும், ஆனா வராது.
வரும் ஆனா வராதா? யோ, வரும் சொல்லு இல்ல வரான்னு சொல்லு, ஏன் இப்படி போட்டு குழப்புற?
அப்புறம் இந்த பின்னூட்டம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேக்சின் போட்டா ஒன் ஆயிரோம்னு ஒரு பேச்சு அடிப்படுதே, ஆர்ஐபி அன்மேரிட் பீப்பிள். ஐயோ. அப்புறம் இன்னொருத்தர் ஒரு அழகான பேர் கொடுத்துருக்காரு, புரோக்கர் பசங்க.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
போங்கடா ஃப்ராடு. அதுக்கப்புறம் நீங்களே படிச்சுக்கோங்க.
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில்.
அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு பாருங்க, diabetes, blood pressure, heart attack, cardio arrest இவைகளுக்கும் vaccine கண்டுபிடித்தால் நன்று. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, இந்தியாவுக்காக எக்ஸ்பர்ட் சொல்றத கேளுங்க. வேக்சினேஷனை தேர்வு செய்யுங்க.
ஆணியே புடுங்க வேணாம்.
அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருக்கார், நீ போட்டியா? அவங்க போட்டிருப்பாங்க, ஆனால் டம்மி ஊசி தான் போட்டிருப்பாங்க. இன்னும் பல பின்னூட்டங்கள் இருக்குங்க.
இன்னைக்கு போட்ட புட்டு செருப்பு லெவலுக்கு வந்துருச்சடா. நாளைக்கு வந்தானா கொலக்கேஸ் ஆக்கிருவானே.
கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இனிமேலும் தடுப்பூசி பேரை சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. ஆனாலும் இந்த விழிப்புணர்வு பத்தலை, இன்னும் பல பேருக்கு தெரியல. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த விழியத்தை நம்ம அவங்களுக்கெல்லாம் அனுப்பினோன்னா அவங்களுக்கும் புரிதல் ஏற்படும். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் சுகாதாரத்தையே சீரழித்து மக்களை நோயாளிகளாக்கி சிகிச்சை என்ற பெயரில் இருவரும் கூட்டாக சேர்ந்து கொள்ளையடிக்கிறீர்கள். நோய் வந்த மக்களுக்குத்தான் வைத்தியம் பார்க்க வேண்டும். நோயை வரவழைத்து வைத்தியம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. புரிகிறதா?